அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் விஷ்ணு, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போது சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 1,20,000. பிறந்த தேதி 27/9/2000, நேரம் 2:52 AM, கிழமை செவ்வாய், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து முருகேசன், அம்மா பேர் வந்து சத்யாவதி. இவங்க போயரில் பூசக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்து வரம் வந்து காடு ஒரு 8 ஏக்கர் இருக்குது, 2 வீடு இருக்குது, 3 சைட் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகநாதன், படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. இப்போது எல்சிஎம்மில் ப்ரமோட்டராக இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 7/4/1989, நேரம் 10:25 PM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா 4 பேர், அண்ணா 4 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு 4 இருக்குது, தோட்டம் ஒரு 10 ஏக்கர் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி விவேக், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஓனாக பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 15/11/1997, நேரம் 6:30 PM, கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து வீரசாமி, அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க போயரில் ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சிறுமுகை. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தோட்டம் 2 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுரேஷ், படிப்பு டிப்ளமோ கெமிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ப்ரமோட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 10/6/1999, நேரம் 1:05 PM, கிழமை வியாழன், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து விஸ்வநாதன், அம்மா பேர் வந்து இந்திராணி. இவங்க போயரில் கோமாங்குளத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ நவீன், படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. இப்போ கான்ட்ராக்டராக பிஸ்னஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 24/8/1992, நேரம் 10:57 AM, கிழமை திங்கள், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து சுமித்ரா. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 4 சென்ட் இடம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை 50,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி விக்னேஷ், படிப்பு டிப்ளமோ சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 15/10/1999, நேரம் 10:10 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பன்னீர்செல்வம், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க போயரில் ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காரமடை. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பிரவீன்குமார், படிப்பு பிடெக் சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போ சிவில் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 17/8/1996, நேரம் 3:40 PM, கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து 2 தம்பி. அப்பா பேர் வந்து பாஸ்கரன், அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேக்ட்ரி வந்து ஓனாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி வினீஷ்குமார், படிப்பு டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போ ஹைவே கான்ட்ராக்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 29/11/1997, நேரம் 7:10 PM, கிழமை சனி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து துரை, அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊட்டி. சொத்து விவரம் வந்து டீ எஸ்டேட் வச்சுருக்காங்க சொந்தமாக. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தர்மராஜ், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போது GPW கான்ட்ராக்டராக ஓனாக பண்ணிகிட்ருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 12/9/1994, நேரம் 11:30 PM, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து ஸ்ரீரங்கன், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னை. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு 3 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 3.5 கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு 15,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கௌதம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ பில்டர் அண்ட் ப்ரமோட்டராக கௌதம் ஓனாக பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 2/8/1996, நேரம் 8:31 AM, கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தனபால், அம்மா பேர் வந்து வசந்தா. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குது, வாடகை ஒரு 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. காலி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.